அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் அஷ்டமி. என்ன அஷ்டமி தெரியுமா? பீஷ்ம அஷ்டமி. அதாவது ரத சப்தமிக்கு அடுத்த நாள். இந்த அஷ்டமி ரொம்ப விசேஷமானது. இது தை மாதம் வரணும். ஆனால் இந்த தரம் வந்து பார்த்திங்கன்னா சில அமைப்புகளில் மாசி மாதத்தினுடைய தொடக்கத்தில் வருது. இந்த மாதிரி சில விழாக்கள் அப்படி சாந்திரமான முறை அப்படி என்று பார்க்கும் பொழுது மாறி வருவது உண்டு. அதை பற்றி நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டியில்லை. நாளைக்கு பீஷ்ம அஷ்டமி, ஸ்திரவாரம், சனிக்கிழமை. சனிக்கிழமை என்ன நமக்கு வந்து தினசரி நீராடுறோம். நாளைக்கு புனித நீராட வேண்டிய ஒரு நாள். இந்த வருடத்தை இரண்டு விதமாக பிரிச்சிருக்கிறோம். ஒன்று உத்தராயணம், இன்னொன்று தட்சிணாயணம். உத்தராயணத்தினுடைய முதல் மாதம்தான் தை மாதம். இந்த உத்தராயண காலத்துக்காகவே பீஷ்மாச்சாரியார் காத்திருந்தார் அப்படிங்கிறது மகாபாரத கதையிலிருந்து தெரியுது. அவர் வந்து 10 நாள் போர் புரிகிறார். போர் புரியும் போது அர்ஜுனனுடைய அம்பால அடிபட்டு கீழே விழுறார். பட் அதுக்கு முன்னாடி சிகண்டின்னுட்டு ஒருத்தவர் இருக்கிறார். அந்த சிகண்டிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத ஒரு உருவம் எடுத்து பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்பதற்காகவே தவம் இருந்து வந்தவர். கண்ணனுடைய ஆலோசனை பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவரை வந்து நிறுத்துறார். அவரை முன்னாடி நிறுத்தி அர்ஜுனன் சண்டை போடுறான். ஆனால் சிகண்டியை எதிர்த்து அவர் அடிக்க மாட்டேங்கிறார். ஏன்னா பெண்ணை நான் அடிக்க மாட்டேன், இவன் பெண்ணாக இருந்து இப்போ உருமாறி வந்தவன் என்பதனாலே சிகண்டியை அவர் அடிக்கலை. ஆனால் அர்ஜுனனுக்கு மட்டும் பதில் கொடுத்துக்கிட்டே வர்றார். ஒரு கட்டத்தில் இனிமேல் இந்த வாழ்க்கையே வேண்டாம்னு வெறுத்து அவர் அடிபட்டு கீழே விழுந்துடுறார். கீழே விழுகின்ற பொழுது எல்லாம் உடம்பு முழுக்க வெறும் அம்பு தான். அந்த அம்போட கீழே விழும்போது அவர் மண்ணில் அவருடைய உடல் பதியாமல் அப்படியே நிற்குது, அம்புனாலேயே நிற்கிது. தலை மட்டும் கொஞ்சம் தொங்கி போகுது. உடனே தன்னுடைய அதாவது பேரனான அர்ஜுனனை கூப்பிட்றார். அர்ஜுனனை கூப்பிட்டு சொல்கிறார், எப்பா என் தலை தொங்குது அப்படின்ன உடனே உடனே எல்லாம் பட்டு தலகாணி எடுத்துகிட்டு வரத்துக்கு ஓடுறாங்க. உடனே ரொம்ப அழகாக அர்ஜுனன் என்ன பண்ணுறான்னா 2 அம்புகளை கிடைவாட்டமாக வைத்து ஒரு அற்புதமான தலகாணியை தன்னுடைய தாத்தாவுக்காக தயார் பண்ணி கொடுக்குறான். அதெல்லாம் சாஞ்சிக்கிட்டு எப்பேற்பட்ட உபகாரம் செஞ்சிருக்கிறான் பாத்தியா என்று தனக்கு தாகம் எடுக்கிறது அப்படின்னு சொன்னவொடனே அந்த வில்லை பூட்டி பூமியை துளைத்து இந்த பீஷ்மருடைய அன்னையான கங்கா தேவியே வந்து தீர்த்தத்தை, ஏன்னா கங்கா தீர்த்தம் என்கிறது கடைசியில் பருக வேண்டிய தீர்த்தம் இல்லையா, இவ்வளவு நடக்குது. இப்படி எல்லாம் நடந்து அவர் வந்து ஆனால் உயிர் போக மாட்டேங்குது. ஏன்னா அவங்க அப்பா கொடுத்த வரம், பெரிய தியாகியிலே அவங்க அப்பா கொடுத்துருக்கிறார், நீ எப்போ நினைக்கிறியோ அப்போ தான் உன்னுடைய உடம்புல இருந்து உயிர் போகும் அப்படின்னுட்டு. ஒரு விஷயம் பார்த்தீங்களா, நமக்கு உயிர் இருக்கிறது எவ்வளவு இன்பமோ அதே மாதிரி ஒரு கட்டத்தில் உயிர் போகாமல் உடம்போட ஒட்டிக்கிட்டு தவிக்கிறது கூட ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பம் தான்.
அப்போ உயிர் வந்து உடம்புல இருக்கும், போட்டு அனர்த்தும், ஆனால் உயிர் பிரியாது. வந்து நம்ம வாழ்க்கையிலேயே பல பேரை பார்க்குறோம். அந்த மாதிரி இப்போ பீஷ்மர் தான் வாங்கிய வரத்தினாலேயே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அப்போ வியாசர் அந்த பக்கமாக வர்றார். ஏன் என்னுடைய உயிர் வந்து போகாமல் இருக்கு, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றார், இதை பார்ப்பா, அன்னைக்கு வந்து திரௌபதி சபையில் அவமானப்படுத்தப்பட்ட போது ஒரு பெண், உன்னுடைய குலத்து பெண், அந்த பெண் பரிபவப்பட்ட போது நீ கண்ணிருந்தும் பார்க்காமல் இருந்து விட்டாய், காதிருந்தும் அவருடைய குரலை கேட்காமல் இருந்து விட்டாய், கைகளிருந்தும் அவளை காப்பாற்றாமல் இருந்து விட்டாய், வாயிருந்தும் அவளை பற்றி ஒரு நல்ல வார்த்தை பேசி அவளை அந்த துன்பத்திலிருந்து விடுவிக்காமல் இருந்து விட்டாய். இத்தனை பிழைகளும் உன்னுடைய அங்கங்களாலே செய்து விட்டாயே, இப்பொழுது அதனுடைய விளைவைத்தான் அனுபவிக்கிறாயப்பா அப்படின்னு சொன்ன உடனே, இதில் நான் வந்து மோட்சம் அடைய முடியாதா, இதுலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லும் பொழுது, நீ எப்பொழுது இந்த சித்திரவதையை அனுபவித்து விட்டாயோ, எப்பொழுது இதையெல்லாம் உணர்ந்து விட்டாயோ, அப்பொழுதே உனக்கு விடுதலை கிடைத்து விட்டது. இருந்தாலும் கூட உனக்கு இந்த அஷ்டமி திதி உனக்கு மோட்சம் தரும். அதனால் அவர் என்ன பண்றாருன்னா, சூரியனுக்கு உரிய இந்த அர்க்கபத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எருக்கம் இலைகள்னு சொல்லுவோம், எல்லா இடங்கள்லையும் முளைச்சு கிடக்கும் அந்த எருக்கம் இலை. அவன் சப்த நாக்குகள் உள்ளது அக்னி, 7 குதிரைகள் பூட்டிய ஒற்றை சக்கர தேரிலே வலம் வந்து எல்லோருக்கும் ஒளி கொடுப்பவன் சூரியன். அந்த சூரியன் தான் ஆத்மகாரகன், எல்லோருடைய பாவங்களையும் கழுவி விடுபவன். அவனுக்கு வந்து இந்த அர்க்கப்பத்திரங்களை தலையிலே வைத்து அவருடைய உடலை மூடி அந்த சூரியன் ஒளி பாய்ச்ச பாய்ச்ச ஒரு பெரிய இந்த பூத கண்ணாடியின் வழியாக ஒளிப்பட்டு கீழே இருக்கிற பேப்பர் எரிவது போல இந்த சூரிய குளியலானது, அர்க்கப்பத்திரங்களாலே மூடப்பட்ட இந்த சூரிய குளியலானது பீஷ்மருடைய இந்த ஆன்மாவை புனிதமாக்கிறது, அவருடைய பாவங்களை எல்லாம் சுட்டெரித்து சாம்பலாக்குகிறது. உடனே அவர் தியானத்தில் இருக்கிறார், அப்படியே அவர் மோட்ச நிலையை அடைகிறார். அதனால அப்படி அவர் மோட்சம் அடைந்த தினம் எந்த தினம் என்று சொன்னால் நாளைய தினம், அதாவது பீஷ்ம அஷ்டமி. அந்த அஷ்டமியிலே, ஏன்னா அவர் நைஷ்டிக பிரம்மச்சாரி, நைஷ்டிக பிரம்மச்சாரிக்கும் துறவிகளுக்கும் நம்ம பிதிர்கடன்கள் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. என்றால் அதை விட மேலான நிலையை அவர்கள் அடைந்து விடுகிறார்கள். இருந்தாலும் ஏன் செய்யணும் அப்படின்னு சொன்னா, அந்த பீஷ்மரை நினைச்சு அந்த எருக்க விலையை நம்முடைய தலையிலே வைத்துக்கொண்டு நாளைய தினம் அந்த மகானை நினைத்து ஒரு குளியல் போட்டோம்னா ரெண்டு விஷயம். ஒரு விஷயம், அந்த பீஷ்மருடைய பரிபூரணமான கங்கை மைந்தனுடைய ஆசியை பெற்றுத்தரும் என்பது ஒண்ணு. ஆசியை பெற்று தந்ததுனால, ஏன்னா அவர் சொல்ல சொல்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டவர் கண்ணன், அதனால பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். நம்பர் 2, இந்த பீஷ்மருடைய அஷ்டமியிலே நம்முடைய முன்னோர்களை நினைத்து பூஜை அறையில ஒரு விளக்கேற்றி வைத்து அதற்கு முன்னாலே முடிந்தவர்கள் அவர்களை நினைத்து தர்ப்பணாதிகளை செய்தால் பிதுர் அதாவது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். எவ்வளவு நாளைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம். முடிந்தால் மாலை நேரத்திலே விளக்கேற்றி வைத்து விஷ்ணு சகஸ்ரநாமம், இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய உயர்வு பற்றி சொல்லவே முடியாது. யார் ஒருவன் ஒரே ஒரு முறை விஷ்ணு சகஸ்ரநாமத்தை மனப்பூர்வமாக பாராயணம் செய்கின்றானோ அவனுடைய ஜென்மாதி ஜென்ம பாபங்களையும் தீர்த்து அவனுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது பீஷ்மர் உறுதியாக சொன்னது. இது விஷ்ணு சகஸ்ரநாமத்திலேயே வந்துடும். அவர் சொல்லும்போது ஜெகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம், அதை சொன்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்றார். நாளைக்கு ஆகனால காலையில எழுந்திரிச்சு எருக்கமில்ல எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதை அந்த அந்த பத்திரத்தை எடுத்து, பத்திரம்னா இலைன்னுட்டு அர்த்தம், அதை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு கங்கையை நினைத்து கொண்டு பீஷ்மரை நினைத்து கொண்டு நீங்கள் ஒரு குளியல் போட்டு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். விளக்கு ஒன்று ஏற்ற வேண்டும். மூன்றாவதாக உன்னுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் நீர்க்கடன்கள் செய்வது மிகப்பெரிய சிறப்பை தரும். நான்காவதாக மாலை நேரத்திலே ஒரு விளக்கேற்றி வைத்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வதன் மூலமாக பரிபூரணமான முன்னோர்களுடைய ஆசியும் தெய்வத்தினுடைய ஆசியும் கங்கை மைந்தனுடைய ஆசியும், அதாவது பீஷ்மருடைய ஆசியும், அவர் தாத்தா, எல்லாருக்கும் தாத்தா, விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய ஆசிரியர் இல்லையா? எப்பேற்பட்ட மகான் அவர். அவர் சொல்ல சொல்ல கண்ணன் எதிரே அமர்ந்து கேட்கிறார் என்றால் அவருடைய பெருமை சொல்ல முடியாத பெருமை. அவருடைய ஆசியும் கிடைக்கும். அவசியம் செய்வோம், நன்மைகளை அடைவோம்.